பூண்டு என்பது சமையலுக்கு வாசனை தரும் ஒரு பொருள் மட்டுமல்ல, நம் சித்த மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்தில் இதய நோய்களை தடுக்கவும் இரத்தத்தை சுத்திகரிக்கவும் பயன்படுத்தப்பட்ட ஒரு மகாத்தான மூலிகை. பூண்டின் இந்த அசாத்தியமான மருத்துவ சக்திகளுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய allicin. இது ஒரு கந்தக சேர்மம். பூண்டின் உண்மையான ரகசியம் அதை நசுக்கும் பொழுது அல்லது வெட்டும் பொழுதுதான் வெளிப்படுகிறது. முழு பூண்டை விட இவ்வாறு நசுக்கப்பட்ட அல்லது வெட்டப்பட்ட பூண்டில்தான் இந்த allicin வேதிப்பொருள் முழுமையாக உருவாகிறது. அதனுடைய சக்தி பல மடங்கு அதிகரிக்கிறது. இந்த allicin தான் பூண்டின் இதய பாதுகாப்பு குணங்களுக்கு அறிவியல் ரீதியாக அமைகிறது. த ஜேர்னல் ஆஃப் nutrition புகழ்பெற்ற மருத்துவ ஆய்வு இதழ் வெளியிட்ட ஆய்வு கட்டுரைகளில் பூண்டில் இருக்கின்ற சத்துக்கள் இதய நோய் தடுப்பில் ஆற்றி வரக்கூடிய பங்கு விரிவாக விவாதிக்கப்பட்டிருக்கிறது.